கடவுள் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஓபன் பண்றாரு. அந்த குரூப்புக்கு உலகம்னு பேர் வைக்கிறாரு. மலையையும் காடுகளையும் மரங்களையும் வானத்தையும் பூமியையும் சூரியனையும் சந்திரனையும் மெம்பரா சேர்க்கிறாரு. கடைசியா மனிதன் அதுல வந்து மெம்பரா சேர்க்கிறாரு. மனிதன் ஆக்டிவா இருக்கான், வித்தியாசமா சிந்திக்கிறான், இவன் நம்ம வேலையை குறைப்பான்னு நினைச்சு கடவுள் அவனுக்கு அட்மின் பவரை கொடுத்துடுறாரு. admin power கிடைக்கப்பட்ட மனிதன் கடவுளுக்கே தெரியாம கடவுளுடைய அட்மின் பவரை ரிமூவ் பண்ணிடுறான். தான் அட்மின் ஆனதுக்கு அப்புறம் மரங்களையும் நீர்நிலைகளையும் அந்த குரூப்பை விட்டு ரிமூவ் பண்ணிட்டு ஷாப்பிங் மாலையும் கட்டிடங்களையும் அபார்ட்மெண்ட்டையும் அந்த குரூப்ல ஆட் பண்ணிட்டே வர்றான். தன்னுடைய நண்பனான மரங்கள் இல்லாத இடத்துல நான் இருக்க மாட்டேன்னு சொல்லி மலை அந்த குரூப்பை விட்டு லெஃப்ட் ஆயிடுது. மலையும் மரங்களும் போன காரணத்தினால இந்த சூரியன் அந்த குரூப்ல கேள்வி கணைகளால சுட்டெரித்து கொண்டே இருக்குது. மனிதனை எப்ப அந்த குரூப்ல இருந்து ரிமூவ் பண்ணலாம்னு சூரியன் காத்து கொண்டே இருக்கு. மனிதன் என்ன நினைக்கிறான்னா, நான் தான் அந்த குரூப்புக்கு இன்னும் அட்மின்னு நினைச்சுக்கிட்டே இருக்கான். ஆனால் அந்த admin power எப்பொழுதோ கடவுள் அந்த சூரியனுக்கு மாற்றி விட்டார் என்பது தெரியாமல் இருக்கிறதால் சூரியன் மனிதனை சுட்டெரிக்க காத்து கொண்டிருக்கிறது.